வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யுக்திய நடவடிக்கையின் வெற்றியை அறிவித்த போலீஸ் மா அதிபர். தேரர் ஒருவர் விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. பிள்ளையான் டக்ளஸ் கருணா வரிசையில் இணைந்த சுமந்திரன். சஜித்துக்கு எதிராக ரணிலும் அனுரவும் சேர்ந்து கூட்டுச்சதி. ஜனாதிபதியை பாராட்டிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர். பிரான்சில் திடீர் தேர்தல் அறிவிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்தும்? தேர்தல் அழிவில் கன்சர்வேட்டிவ்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
போதைப்பொருள் மற்றும் குற்ற செயல்கள் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு எதிராக இலங்கை போலீசாரால் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய விசேட நடவடிக்கையினால் குற்றச்செயல் இருபத்தி மூன்று சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். புனர்வாழ்வளிக்கப்பட்ட போதைப்பொருள் பாவனையாளர்களை அவர்களது குடும்பங்களுடன் ஒன்றிணைக்கும் நிகழ்வும் பத்திரமலையில் இடம்பெற்ற போது போலீஸ் மா அதிபர் இந்த நடவடிக்கையின் வெற்றியை அறிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் அதிகளவு போதைப்பொருள் விநியோகம் இடம்பெறுவதாகவும் நுகேகொட மற்றும் கல்கிசை பிரதேசங்களில் அதிகளவான பாதிப்புகள் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இவ்வருட இறுதிக்குள் இலங்கையில் குற்றச் செயல்கள் ஐம்பது சதவீதமாக குறையும் என நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். ஆறு மாதங்களுக்குள் இந்த நடவடிக்கையின் மூலம் ஐயாயிரம் போதைப்பொருள் வியாபாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் வலையமைப்பில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமானவற்றை நாங்கள் அகற்றிவிட்டோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் எந்தவொரு தலைவராலும் தனித்து சாதிக்க முடியாது என தேசிய நாமலுயன அமைப்பின் ஸ்தாபகர் வானவாசி ராகுல தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாமலுயன வளாகத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கூறுகையில், அரசியல்வாதிகள் அரசியல் அதிகாரத்தை ஒவ்வொரு தனிநபரின் கையில் எடுக்க முயலாமல் தனித்து செல்லாமல் சிங்கள தமிழ் முஸ்லிம் கட்சிகள் அனைத்தையும் ஒரே மேசையில் கூட்டி தேசிய அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். இப்போது ஒரு தேர்தல் நெருங்கிவிட்டதாக தெரிகின்றது. இருநூற்றி இருபத்தி ஐந்து அரசியல்வாதிகளில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கூட்டணி அமைத்து கட்சி மாற துடிக்கின்றார்கள். நாட்டின் மற்றும் அதன் மக்களின் நலனுக்காக இதை செய்வதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். கட்சி நலன்களை தனிப்பட்ட ஆதாயங்களையும் புறந்தள்ளிவிட்டு அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றிணைந்து தேசிய அரசாங்கத்தின் மூலம் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். நாட்டில் வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது. அதாவது ஒரு சாதாரண மனிதனால் வாழ முடியாது. ஒரு பள்ளி புத்தகத்தின் விலை எவ்வளவு? மருந்தகத்திற்கு சென்று மருந்துகளின் விலை எவ்வளவு? ஒரு ஏழை எப்படி மருந்து வாங்க முடியும்? வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ளது மற்றும் நாடு கடனில் உள்ளது. அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டின் இந்நிலையை மாற்ற வேண்டும். அதை தவிர்த்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நாட்டை இங்கிருந்து கட்டியெழுப்புவதற்கான அமைப்பு இந்த நாட்டில் எவருக்கும் இல்லை என தேரர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தா, கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோரின் நிலைப்பாட்டுக்கும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனின் நிலைப்பாட்டுக்கும் இடையில் வித்தியாசமில்லை என சட்டத்தரணி உமாகரன் ராசையா தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளர் தொடர்பில் இவர்கள் அனைவரும் கூறுவது ஒன்றைத்தான் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் தமிழரசு கட்சிக்குள் இருந்து கொண்டு இந்த விடயங்களை கூறுவதால் அது அதிக பேசு பொருளாக பார்க்கப்படுகின்றது என்றும் சட்டத்தரணி உமாகரன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ள நிலையில் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் நடவடிக்கையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கவும் இணைந்து செயல்படுகின்றனர் என தகவல் கிடைத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்ட் அப்துஹாமி தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு கூறியிருக்கின்றார். அவர் மேலும் கூறியதாவது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அனுரகுமார திசநாயக்க பேச்சு நடத்தியுள்ளார் என எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. இது தொடர்பில் தேடி பார்க்கின்றோம். அரசு ஊடகம் ஒன்றில் அனுரகுமார திசநாயக்கவுக்கு மூன்று மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரச நிறுவனம் ஒன்றில் இவ்வாறு நேரம் ஒதுக்கப்படுவதன் நோக்கம் என்ன? வங்குரோத்து அடைந்துள்ள நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். அதற்கு வேலை திட்டம் அவசியம். சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடாக கிடைக்கும் கடன் தொகையை கூட ஆளுநர் ஊடாக வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்த முயற்சித்து வருகின்றனர். சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக பிரச்சாரம் முன்னெடுப்பதற்காக ஐக்கிய தேசிய கட்சியும் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்துள்ளன. இவை தொடர்பான தகவல்கள் விரைவில் கிடைக்கப்பெறும் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதியுதீன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக அதிகூடிய நிதி ஒதுக்கீட்டை வழங்கியமைக்காகவே அவர் ஜனாதிபதியை பாராட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாருக்கு நேற்று விஜயம் செய்த ஜனாதிபதி மன்னார் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது மன்னார் மடு தேவாலய வீதி தடை உள்ளிட்ட பிரச்சினைகளை தீர்த்து மாவட்டத்தின் அபிவிருத்தியை முன்னெடுத்துச் செல்லும் ஜனாதிபதியின் தலைமைத்துவம் பாராட்டுக்குரியது என்று அவர் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடவடிக்கைகள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் என பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தேர்தல் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என ஒலிம்பிக் ஏற்பாட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி பிரான்சில் தேர்தல் நடத்தப்பட்டு புதிய அரசாங்கம் மற்றும் புதிய நாடாளுமன்றம் அமைக்கப்படும் எனவும் அவர்கள் அனைவரும் ஒலிம்பிக் போட்டிகளை ஆதரிப்பார்கள் எனவும் சர்வதேச ஒலிம்பிக் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் உறுதியளித்துள்ளார். அத்துடன் இது ஒரு ஜனநாயக செயல்முறை எனவும் விளையாட்டுக்கு இடையூறு ஏற்படுத்தாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் பாதுகாப்பு பிரிவினரின் தேவை அதிகமாக காணப்படும் நிலையில் அவர்கள் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான பாதுகாப்பு நடவடிக்கையில் ஏற்கனவே பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பாதுகாப்பு அடிப்படையில் கூடுதல் சுமை மற்றும் கட்டுப்பாடுகள் காணப்படுவதாக போலீஸ் தலைமையக சங்கத்தின் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்குப்பெட்டிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என சமூக ஒழுங்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அதே நேரம் கூட்டங்கள் மற்றும் போராட்டங்கள் நடத்தப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகள் நாற்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ள நிலையில் அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில் பிரான்சில் தேர்தல் நடத்தப்படவுள்ளது. இந்த நிலையில் அமைச்சர்களும் ஏனைய குழுக்களும் மாற்றப்படும் நிலையில் அது அடிப்படையில் ஒலிம்பிக் போட்டிகளின் பாதுகாப்பை சீர்குலைத்து பல சிக்கல்களை எழுப்பும் என பிரான்சில் உள்ள பழமைவாத குடியரசுக் கட்சியின் துணைத் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரித்தானியாவில் தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே காணப்படுகின்ற நிலையில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியடையும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அந்த கட்சி தேர்தல் அழிவை எதிர்கொண்டுள்ளதாக கருத்து கணிப்பாளர் ஒருவர் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இதன்படி கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்னர் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் குறித்த நிறுவனம் மேற்கொண்ட கருத்து கணிப்பு சண்டே டெலிகிராம் நாளிதழில் வெளியானது. இதில் தொழிற்கட்சியை சார்ந்த கெய்ர் ஸ்டார்மருக்கு ஆதரவாக நாற்பத்தி ஆறு சதவீத மக்கள் ஆதரவு வெளியிட்டதுடன் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு இருபத்தி ஒரு சதவீதம் பேர் ஆதரவும் வழங்கியிருக்கின்றார்கள். அத்துடன் ஒபினியன் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு வாக்கெடுப்பில் தொழிற்கட்சி நாற்பது சதவீதம் இடங்களை பிடிக்கும் எனவும் கன்சர்வேட்டிவ் கட்சி இருபத்தி மூன்று சதவீதம் இடங்களை பிடிக்கும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்புடன் குறித்த நாளிதழும் வெளியிட்டிருக்கின்றது. சன்ஃபென் நிறுவனத்தால் கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் சண்டே டைம் நாளிதழில் வெளியானது. இவற்றில் மொத்தம் அறுநூற்றி ஐம்பது இடங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் தொழிற்கட்சி நானூற்றி ஐம்பத்தி ஆறு இடங்களை பிடிக்கும் என்றும் ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி எழுபத்தி இரண்டு இடங்களை மாத்திரம் பிடித்துக் கொள்ளும் என்றும் மதிப்பிடப்பட்டிருக்கின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.